ரெண்டாயிரத்தி பதினாறில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக சிறப்பான திட்டங்களை கொடுத்ததனால் இரண்டாயிரத்தி பதினாறில் இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து தமிழ்நாட்டு மக்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களை முதல்வராக்கினார்கள். புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு நன்றி கெட்ட துரோகி குள்ளநரி வேலைகளை செய்துவிட்டு முதலமைச்சராக வந்த நீ நீ பேசுற அதிமுகவை அபகரித்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு அதிமுக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்னரை கோடி தொண்டர்களின் சொத்து தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கத்தை அபகரித்தது மட்டுமல்ல, இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய உழைத்த அத்தனை பேரையும் அவமானப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது தான் எடப்பாடி பழனிசாமியின் ஒரே குறிக்கோள். ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமி இனிமேல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கவே கூடாது, இருக்கவும் கூடாது. அவர் இல்லாத அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஒன்றிணைந்து பழனிசாமியை விரட்டி அடித்துவிட்டு வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் மாண்பு அம்மாவுடைய ஆட்சியை நிச்சயமாக கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நிகழ்த்தி காட்டுவார். அந்த வெற்றியை தமிழ்நாட்டு மக்களுக்கு பரிசாக வழங்குவார்.